அந்த மனிதர்கள், அந்த முனாஃபிகீன்கள் இப்படி மனதிலே ஒன்றும் வெளியே ஒன்றுமாக இருப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், ஃபீ குலூபிஹிம் மரலுன், அவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு நோய் இருக்கின்றது. ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா, அந்த நோயை போக்குவதற்குரிய வைத்தியத்தை அவர்கள் தேடிக்கொள்ளாததின் காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோயை அதிகப்படுத்தி விட்டான். அந்த நோயிலேயே அவர்கள் நிரந்தரமாக அதிகம் துன்பப்படக்கூடியவர்களாகவே அவர்கள் இருந்து விட்டார்கள். இப்படி அவர்கள் அந்தரங்கத்திலே நோய் உடையவர்களாக இருந்த காரணத்தினால் வலஹும் அதாபுன் அலீமும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணத்தினால் நோவினை தரும் வேதனை அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான் இந்த ஆயத்திலே. அவருடைய இதயங்களிலே நோய் இருக்கின்றது என்று சொன்னால் என்ன? வெளித்தோற்றத்தில் உள்ள நோய் அல்ல இது, உடல் சம்பந்தப்பட்ட நோய் அல்ல, இது மனம் சம்பந்தப்பட்ட நோய். அது நிஃபாக், நயவஞ்சகத்தனம், அல்லது ஃபசாத் குழப்பம், அல்லது ஷக்கு சந்தேகம், அல்லது பலவீனம், அல்லது ஷஹ்வத்தே நஃப்சானியா மனதைச் சேர்ந்த மனோ இச்சை, இப்படிப்பட்ட பல்வேறு விதமான தன்மைகள். இதை எல்லாவற்றையும் நோய் என்பதாக ஒரே வார்த்தையிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். இந்த நோய் அந்த மனிதர்களுடைய உள்ளங்களிலே இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் உள்ளே ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் நடக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த நோய் மனதை சேர்ந்த நோயாக இருந்தாலும் கூட, அதாவது ரூஹானியத்தான கல்பை சேர்ந்த நோய், அது கல்பை சேர்ந்த நோயாக இருக்கின்ற காரணத்தினால் அதன் மூலமாக இவர்களுக்கு உடல் நோயும் கூட அதிகப்படக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும், ஏற்பட்டு விட்டது என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். உள்ளங்களிலே அவர்கள் குஃப்ரை மறைத்து வைத்திருந்தார்கள், நயவஞ்சகத்தனத்தை மறைத்து வைத்திருந்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. மூமின்களிடத்தில் வந்தால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். பின்னால் அல்லாஹ் தஆலா அதனை தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுகின்றார்கள். காபிர்களிடத்தில் சென்றால் நாங்கள் உங்களோடு தான் இருக்கின்றோம், நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் சொல்லுகின்றார்கள். அதை பரிகாசமாக நாங்கள் செய்து வருகின்றோம் என்பதாகவும் சொல்லிக் கொள்ளுகின்றார்கள். இப்பொழுது அந்த கூட்டத்திலும் இவர்கள் சேர முடியாமல் முழுமையாக, மூமினான மனிதர்களோடும் சேர முடியாமல், முழுமையாக சேர முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, தடுமாறக்கூடிய நிலை. இந்த நிலை வந்துவிட்ட நேரத்திலே இவருடைய மனதிலே ஒரு நிம்மதியே இருப்பதில்லை.
எந்த இடத்தில் சென்றாலும் சரி, காபிர்களோடு சேருவதற்காக வேண்டி அவருடைய கூட்டத்திற்கு சென்றாலும் நாம் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் இவர்களுக்கு தெரிந்து நமக்கு எதிராக இவர்கள் நடந்து கொள்வார்களோ என்ற அச்சம் இவர்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று நபி அவர்களிடத்திலும் முஸ்லிம்களிடத்திலும் இவர்கள் வந்தாலும் இவர்களுக்கு அப்பொழுதும் நிம்மதி இருப்பதில்லை. நாம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய இந்த நிஃபாக், நயவஞ்சகத்தனம் குஃபுராகிறது வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இந்த நேரத்திலே. இப்பொழுது எல்லா நேரங்களிலும் இவர்கள் தடுமாறக்கூடியவர்களாக, தத்தளிக்கக்கூடியவர்களாக, நிம்மதி இல்லாதவர்களாகவே இருந்து வருகின்றார்கள். இந்த நிம்மதி இல்லாத தன்மை, தடுமாறக்கூடிய தத்தளிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றதே, அதுவே இவர்களுக்கு உடல் நோயையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. ஆகவேதான் அல்லாஹு தஆலா உள்ளத்தினுடைய நோயை மட்டும் சொல்லி விளக்கி காட்டி அதன் மூலமாக எல்லா வகையான நோய்கள் உடையவர்களாகவும் இவர்கள் ஆக்கப்படுகின்றார்கள் என்பதை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றார். ஃபீ குலூபிஹிம் மரலுன், இவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு நோய் இருக்கின்றது. நயவஞ்சகத்தனம் என்ற நோய், சந்தேகம் என்ற நோய், அல்லது குஃபுர் என்ற நோய், அல்லது மனோ இச்சை. muslim.